ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனம் சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் வந்து இதை மாதிரி நானும் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி நான் சிக்கனமாக சேமிப்பாக இருந்து சின்ன வயசுலேருந்து, அதாவது மேரேஜுக்கு முன்னாடி இருந்து கூட நான் என்னென்ன மாதிரியான நகையெல்லாம் வாங்கியிருக்கேன், அப்போ என்னென்ன ரேட்டு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அப்போ உள்ள பில்லெல்லாம் நீங்கள் எப்படி வச்சுருந்தீங்கன்னு கேட்கலாம். நான் எப்பயுமே எந்த பில்லையுமே மிஸ் பண்ணவே மாட்டேன், பத்திரமா வச்சுருப்பேன். இதில் கிட்டத்தட்ட 2007இல் வாங்கின பில்லு கூட என்கிட்ட இருக்குது. நான் அதை இந்த பையில் பார்த்தீங்கன்னாலே அப்போ இருந்து இப்போ வரைக்குமே நான் அதை சேவ் பண்ணி வச்சுருப்பேன் எப்பயுமே. ஏன்னா அந்த நகையை வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. திருப்பி நம்ம அந்த நகையை எப்போயாவது எதுக்காவது நம்ம சேல் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போ நமக்கு அந்த பில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம், திருப்பி நம்ம எவ்வளோக்கு சேல் பண்ணுறோம், இல்லை அதை கொடுத்துட்டு வேறு பொருள் நம்ம மாற்றுறோம், அந்த மாதிரி நேரத்தில் அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி பில்லு நம்மக்கிட்ட இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே இந்த பில்லெல்லாம் வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி நான் ஒரு பையில் எடுத்து வச்சுருந்தேன். அதை தேடி பிடிச்சி இன்றைக்கி நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு. ஏன்னா இது ஒரு ஸ்வீட், ஒரு ஞாபகார்த்தமாக என்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி இதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணும்போது எப்பயுமே இது அழியாமல் அப்படியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். எந்தெந்த டேட்டில் எந்த வருஷத்தில் நான் நகை வாங்கியிருக்கேன், என்ன நகை வாங்கியிருக்கேன், இன்னொன்று அப்போ என்ன ரேட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறதையுமே நான் வந்து பில்லுலேயே உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி காட்டுறேன். அதில் இருக்குது, காட்டுறேன். பில்லோடு சேர்த்து அந்த ஜுவல்லும் காட்டணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் இதில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினதில் வந்து ஒரு 3 மோதிரம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. மற்றபடி என்னோடய செயின், நெக்லஸ்ஸு, அவங்களோட கை செயின் எல்லாமே வந்து அடகுல இருக்குது. நாங்கள் அடகு வச்சுருக்கிறனால இப்போதைக்கு என்னால் ஜுவல் காட்ட முடியலை. ஆனால் கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதத்தினால அந்த நகையை சீக்கிரமாகவே திருப்பிட்டு நான் உங்களுக்கு நகையும் காட்டுறேன். இப்போதைக்கு அந்த பில்களை மட்டும் நம்ம பார்ப்போம். நான் எப்படியெல்லாம் சின்ன வயசுலேருந்தே, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, நான் படிச்சுட்டே வேலை பார்த்துக்கிட்டே 12th முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தான் என்னோடய மேரேஜுக்கெல்லாம் நான் நகை வாங்கினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் மூமெண்ட்டு தான் இந்த பில்லு. வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த பில் பார்க்குறீங்கல்ல, 2010 6/4/2010 என்னோடய பிறந்தநாள் ஏப்ரல் 23ஆம் தேதி. நான் 6ஆம் தேதி இதை நான் மொத மொத எனக்குன்னு ஒரு தங்கம் என்னோட நான் சம்பாரித்த காசில் வாங்கினது. மறக்கவே முடியாது இந்த பில்லு. எப்படி தூக்கி போட மனசு வரும்னு சொல்லுங்கள். ஆனால் நான் வந்து இப்போ இந்த செயினை மாற்றிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட 10, 20, 22 வருஷம் ஆச்சு. நான் அது கழுத்துலேயே போட்டிருந்தேன், ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. 15 கிராமும் 310 மில்லின்னு அது டாலர் வந்து தனியாக எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், டாலர் 4 கிராமில் டாலர் எடுத்திருந்தேன். எனக்கு அது சரியாக தெரியலை.
15 கிராமில் செயினும் 4 கிராம் டாலரும் எடுத்திருந்தேன். ஒரு சின்ன கடையில் போய் தான் நான் எடுத்திருந்தேன். என்னை வந்து எங்கள் பெரியம்மா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இது முழுக்க முழுக்க என்னோடய சேவிங்ஸ். அப்பா இறந்தப்ப பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்கு கூட காசு இல்லை. அதுக்கு கூட நாங்கள் வந்து எங்களோட ரிலேட்டிவ் தான் எல்லாமே பண்ணிவிட்டு அவங்க தான் எல்லாமே செலவு பண்ணாங்க. உண்மையாகவே அவங்க இறந்து ஹாஸ்பிட்டலில் இறந்து வண்டி பிடிச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்கு கூட 600 ரூபா அந்த வண்டிக்கு கேட்டாங்க அப்போ 2009. அதை கூட அப்புறம் நான் வேலை பார்த்து என்னோடய சேல்ரி வாங்கி தான் என்னோடய ரிலேட்டிவ்ங்களுக்கெல்லாம் நான் அதை கொடுத்தேன். ஆனால் அவங்கள அடக்கம் பண்ண செலவு எல்லாமே வந்து என் சொந்தத்தில் உள்ளவங்க பண்ணாங்க, அப்பா வழியில் உள்ளவங்க தான் பண்ணாங்க. அவங்க அதை என்கிட்ட எதுவுமே திருப்பி கேட்கல. மற்றபடி இது வந்து என்னோடய முழு சம்பளம், என்னோடய ஃபஸ்ட்டு வருமானத்தில் ஒரு வருஷம் 2 வருஷமாக நான் சம்பாரித்து வாங்கின மொத மொத வாங்கின நகை. அப்போ கிராமோட ரேட்டு 1550 ரூபா. இந்த பில்லை எப்படி தூக்கி போட மனசு வரும்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த செயினை நான் மாற்றிட்டேன். இந்த செயின் பார்த்தீங்கன்னா டாலரையுமே மாற்றிட்டேன். நல்லா ஒரு மாதிரி நல்ல டிசைன் டாலர். இப்போ உண்மையாகவே அந்த பில்லை பார்க்கும்போது சங்கடமாக இருக்குது. ஏன்னா செயின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஒரு தடவை 2 தடவை நம்ம பற்ற வச்சு போட்டுட்டேன். அப்புறமும் இதை பற்ற வச்சா ரொம்ப இதாயிரும்னு சொன்னாங்களா, அதோட மாற்றிட்டேன். டாலருமே வந்து அந்த வளையம்லாம் ரொம்ப இழந்தாப்புல ஆயிடுச்சு. அதோட செட்டாகவே அப்படியே மாற்றிட்டேன். அப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 15 கிராம் 350 10 மில்லியும், டாலர் வந்து 4 கிராம், அந்த டாலர் 60 மில்லி கிராம் போல். மொத்தமாகவே இது பார்த்தீங்கன்னா செயின் பாருங்கள், 15 கிராம் செயின் 26,700 ரூபா சேதம் கூலி உட்பட சின்ன கடையில். 4 கிராம் வந்து டாலர் வந்து வெறும் 7,400 ரூபா. மொத்தத்தில் அவங்க பழைய தங்கம் வந்து 8,250 ரூபா. என்னோடய இன்னொரு ஒரு செயின் நான் வச்சுருந்தேன். ஆமாம், அம்மாவோட அந்த மாங்கல்யம் இதெல்லாம் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவ்வளோ அமௌண்ட்டு 25,100 ரூபா நான் கையிலேருந்து கொடுத்தேன். பட் இந்த 8,250 ரூபாயுமே இவங்க தள்ளுபடி பண்ணது 750 ரூபா. இந்த 8,250 ரூபாவுமே நான் அப்போவே அக்கௌண்ட்டில் வந்து அம்மா கையில் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் கொடுத்த அமௌண்ட்டு வந்து மொத்தத்தில் இந்த அமௌண்ட்டு என்னோடய அமௌண்ட்டு கையிலேருந்து என்னோடய சேலரியிலேருந்து நான் சந்தோஷமாக வாங்கின நகை, மறக்கவே முடியாது. அதே டேட்டில் அன்னைக்கு மீத அமௌண்ட்டு மிச்சம் காசு இருந்துச்சு. அதில் வந்து நான் ஒரு மோதிரம் மொத மொத என் கையில் மோதிரம் அப்படிங்கிறது வந்து நான் இன்னும் அந்த மோதிரம்லாம் வச்சுருக்கேன். நீ அது நான் மிஸ் பண்ணலை, அந்த மோதிரம் நான் வச்சுருக்கிறேன். 1.5 கிராம்னு நினைக்கிறேன், 1.490 மில்லி கிராமு. இதில் வந்து பழைய தங்கம்னு சொல்லிட்டு என்னோடய ஒரு தோடு உடஞ்சி போயிருந்துச்சு. அப்பா போட்டு இருந்தப்போ ஒரு தோடு உடஞ்சி போயிருந்துச்சு. நான் வந்து கவரிங் தோடு கூட போட்டுக்கிறேன், சேர்த்து போட்டு நம்ம நகையாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதிரம் வாங்கினேன் 1250 ரூபா. அப்போ பெரும்பாலும் கவரிங் தோடு தான் நல்லா ஒரு ஃபேமஸாக இருக்கும். டிசைன் டிசைனாக கல் வச்சு மாடலாக போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ரிங்குமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது ரெண்டும் வாங்கினேன். அப்போ 1550 ரூபா ரேட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா 2011 தான் இது வாங்கியிருக்கேன். 10க்கு அப்புறம் 2011 வாங்கியிருக்கேன் பாருங்கள்.
1925 ரூபா அப்போ கிராம் ரேட்டு. மொதல் வாங்கினது உங்களுக்கு கிளியராக தெரியுதா? மொதல் வாங்கினது பார்த்தீங்கன்னா 1550 ரூபான்னு வாங்கியிருக்கேன் 2010இல். அப்புறம் 1925 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து இதுவுமே வந்து ஒரு இது வாங்கினேன், டாலர் வாங்கினேன். ஆமாம், செயின் வாங்கின பில்லு இந்தா இருக்குது. அதே டேட்டில் தான் செயின் வாங்கினேன். ஒரு மோதிரம் தான் ஒரு, ஆமாம், 1 புள்ளி அந்த ரிங்கு வளையம் மாதிரி ஒரு ரிங்கு வாங்கினேன், 2 கிராம் ரிங்கு. அது ரேட்டை பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள். அப்போ ஒரு கிராம் ரேட்டு 1925 ரூபா. அப்போ நான் வாங்கி சைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், சித்ராதேவி. அதுக்கப்புறம் தான் அதே டேட்லேயே வந்து இது வாங்கியிருக்கேன், தோடு. அந்த சொன்னேன் இல்லையா என்னோடய தோடு தான் இருந்துச்சு அப்படின்னு. அப்புறம் 2 கிராமில் தோடு வாங்கியிருக்கேன். அந்த தோடு நான் இன்னுமே காதில் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்க தோடு தான் அது, இப்போவுமே போட்டிருக்கேன். அப்போ வெறும் 1925 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்து இந்த செயினுமே வந்து நான் மாற்றிட்டேன், இதுவுமே ஒடிஞ்சிருச்சு. இது நான் எப்போ எடுத்திருக்கேன், 2011இல் தான் இதுவுமே எடுத்திருக்கேன், 1925 ரூபா. இது பார்த்திங்கன்னா 11 கிராமும் 940 மில்லி கிராமும் உள்ள செயின். அப்போ எடுத்திருக்கேன் பாருங்கள், 27,330 ரூபா. வாட்டு எல்லாமே போட்டு எனக்கு பில் போட்டு கொடுத்துருக்காங்க. 1925 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இதுவுமே 2011இல் வாங்கியிருக்கேன். எல்லா நகையுமே இப்போதைக்கு என் கையை விட்டு போயிடுச்சு. ஆனால் நான் வந்து பில்லை தான் பத்திரம் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி ஆயிடுச்சு என்னோடய ஸ்வீட் மெமரியாக. பார்த்தீங்கன்னா 2010க்கு பிறகு என்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். 2011இல் வாங்கியிருக்கேன் பாருங்கள், 12வது மாதம். சித்ராதேவி, லட்சுமி வந்து பெரியம்மா பேர். அப்போ சின்ன வயசு தானே, அதனால் அவங்க ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க. இதில் வந்து தங்க மோதிரம் வாங்கினேன். மறுபடியும் ஒரு கிராம் மோதிரம் வாங்கியிருக்கேன். அப்போ உள்ள ரேட்டு வந்து அதே எவ்வளோ வந்திருக்கு, ஒரு கிராம் ரேட்டு. அவங்க சேதாரம் கூலி உட்படன்னு சொல்லிட்டு மொத்தமாக 3670 ரூபா அப்போ போட்டிருக்காங்க. இதுவுமே அந்த கடையில் வாங்கினதான், 2011இல் வாங்கியிருக்கேன். கிராம் ரேட்டு போல் இது 2717 ரூபா கிராமோட ரேட்டு. மொதல் வாங்கினது 1550 ரூபா. அடுத்த நெக்ஸ்ட் இயர் 2717 ரூபாயின்னு வாங்கியிருக்கேன். ஆனால் ரிங் எல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து நெக்லஸ் வாங்கினது, என்கிட்ட இருக்கிற ஒரே நெக்லஸ் 12.400 மில்லிகிராம், 12 கிராம் 400 மில்லிகிராமில் நெக்லஸ் வாங்கினேன். அப்போ கிராமோட ரேட்டு 2498 ரூபா 2013இல்.
2013இல் 2498 ரூபா. கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன் பாருங்கள். 2015 என்னோடய மேரேஜு, 2013இல் வாங்கியிருக்கேன். 2498 ரூபா. 36,241 ரூபா, 36,000 ரூபா அந்த நெக்லஸ். வெறும் 12 கிராமும் 400 மில்லியும் நெக்லஸ் இப்போ நான் வச்சுருக்கேன், பேங்க்கில் இருக்குது. நெக்லஸோட பேக் செயின் தனியாக வாங்கினேன். நான் அப்போதைக்கு அந்த கடையில் இல்லைங்கிறனால அடுத்த இன்னொரு கடையில் வாங்கினேன். அந்த பேக் செயின் வந்து அடுத்த வருஷம் வாங்கியிருக்கேன், 14இல் வாங்கினேன். 2014இல் என்கிட்ட அப்போதைக்கு பணம் இல்லை. அதுக்கப்புறம் நான் நெக்லஸ் மட்டும் வாங்கி அப்படியே வச்சுக்கிட்டு 14இல் வந்து 13இல் நெக்லஸ் வாங்கினேன். அதே ஏப்ரல் 13இல் நெக்லஸ் வாங்கினேன். திருப்பி அதே ஏப்ரல் 14, ஏன்னா என்னோடய பிறந்த நாளை மென்ஷன் பண்ணியே எல்லா நகையுமே வாங்குவேன். அதில் வந்து தான் அந்த பேக் செயின் வாங்கினேன். பேக் செயினில் ஒரு 2 கிராமில் சாரி 3 கிராம், 3 கிராமில் வாங்கியிருக்கேன். 150 மில்லி 100 கிராமில். அப்போ ரேட்டு 2802 ரூபா. அப்போ பாருங்கள், நெக்லஸ் வாங்கும்போது 2013இல் 2498 ரூபா. அந்த குள்ள செயின் வாங்கும்போது 2802 ரூபா. என்னோடய நேம் போட்டு அழகாக பில் பண்ணி வாங்கினது இன்னும் வச்சுருக்கேன் பாருங்கள். 2014 ஏப்ரலில் வாங்கியிருக்கேன் அதோடய பேக் செயின். 2802 ரூபா அப்போ ஒரு கிராமோட ரேட்டு. சந்தோஷமான ஒரு விஷயம், என்னோடய அந்த காசு உங்கள் மாங்கல்யம்னு போட்டிருக்காங்க. என்னோடய மேரேஜ் வந்து பாருங்கள் எப்போ நடந்ததுன்னா 22/4/2015. 22, சாரி, என்னோடய மேரேஜ் டேட்டு வந்து 22 மே 2015. நிச்சயத்துக்கு முடிஞ்ச பிறகு 21/4/2015, மேரேஜுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிட்டு அந்த காசு 2 காயின் நம்ம நூல் பெருக்குவோம் இல்லையா, அதுக்குள்ளே 2 காயின் நான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ கிராமோட ரேட்டு 2602 ரூபா. 2015இல் வாங்கியிருக்கேன். அப்போ பார்த்திங்கன்னா அம்மாட்ட எடுத்து கொடுத்துட்டு, அப்போ லாஸ்ட்டு என்னோடய சேலரி, லாஸ்ட்டு சேலரி வாங்கி அதை எடுத்து கொடுத்துட்டு அம்மா கையில் கொடுத்துட்டு நான் வந்தேன். அப்போ கூட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, உனக்கு எதுவுமே என்னால் பண்ண முடியல, எல்லாத்தையும் நீயே வாங்கிக்கிட்டு இதை கூட நீ வாங்கி கொடுத்துட்டு போயிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, எப்படி மேரேஜ்க்கு பிறகு 2-3 மந்த்தில் நூல் பெருக்கிற ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய லாஸ்ட்டு சேலரியை வாங்கி அதை அவங்களுக்கு வாங்கி கையில் கொடுத்துட்டு வந்தேன். மறக்க முடியாத ஒரு நாள். இதுவுமே ஒரு ரிங்கு தான், 2017இல் வாங்கியிருப்பேன். 1 கிராம் ரிங்கு 2862 ரூபா. மேக்ஸிமம் 1 கிராம் 2 கிராம்னு சேர சேர அப்பப்போ ஏதாவது ரிங்கு அப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டேன். மேரேஜுக்கு பிறகு 2017, இந்த டேட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. 2017இல் 9வது மாதம் எங்கள் மேரேஜுக்கு பிறகு நான் வாங்கினது. கோல்டு செயின் வாங்கியிருப்பேன்.
8 கிராம், ஒரு 8.5 கிராம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு பவுன் செயின் வாங்கினேன்னா அதோட பில்லு க்ளியராக இல்லையோ. அப்போ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு எங்கே போட்டிருக்காங்க. அப்புறம் இதுவுமே 2018இல் ஒரு செயின் வாங்கினேன். இதுவுமே ஒரு பவுன் செயின் தான் வாங்கியிருந்தேன். 2018இல் கோல்டு செயின் ஒரு பவுன் வாங்கியிருந்தேன். என்னோடய பையனுக்காக வாங்கினது, அவனுக்காக வாங்கினது. அப்போ ஒரு கிராமோட ரேட்டு 3025 ரூபா. 3025 ரூபா. இதான் லாஸ்ட்டாக நாங்கள் வாங்கினதுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு பிறகு எங்களுக்கு எந்த நகையுமே வாங்க முடியலை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே அடுத்தடுத்து வேலை அது இதுன்னு ரொம்ப கஷ்டமாக போச்சு. பசங்க அடுத்தடுத்து அவங்களோட செலவுகள் அது இதுன்னு போயிடுச்சு. அவங்களுக்கும் நிரந்தரமாக ஒரு ஸ்டாண்டர்டான ஒழுங்கான வேலை அமையலை. டிரைவர் மாற்றி மாற்றி ஒரு ஒரு இதாகிடுச்சு. அப்புறம் ஆட்டோ வாங்கி ஓட்டலான்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் அமௌண்ட் எங்களுக்கு இந்த ஒரு 2-2.5 லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு பிஸ்னஸ் பிக்கப் பண்ண முடியலை எங்களுக்கு. ஸோ இது என்னோடய சின்ன சின்ன ஸ்வீட் மெமரிஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா நகைங்கிறது வந்து சந்தோஷமான ஒரு விஷயம். அதையுமே நம்மளாக சம்பாரித்து சிறுக சிறுக சேமித்து கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு தேவையான நகைகள் நம்ம வாங்கும்போது அது அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம். என்கிட்ட இந்த நகைகள் இல்லாட்டாலும் இந்த பில்லு என்கிட்ட இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.